நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதற்கு இன்னைக்கு என்ன பேச போகிறோம்னா, கடந்த 8/8/2025 அன்று தமிழக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மகளிருக்கும் திருநங்கைகளுக்கும் 100 ஆட்டோக்களை வழங்கினார். அவர்களுடைய சுய தொழிலை மேம்படுத்தவும் தற்சார்போடு யாருடைய தெய்வம் இல்லாமல் வாழ்வதற்காகவும் அவர்களுக்கு இந்த ஆட்டோவை வழங்கினார். ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதுவரை தமிழகத்தில் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு கூட ஆட்டோ என்பது வழங்கப்படவில்லை. மாற்றுத்திறனாளிகள் ஆட்டோ ஓட்ட தகுதியற்றவர்களா என்பதை பற்றி தான் இன்னைக்கு நாம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நண்பர்களே, பல நாட்களாக நீங்கள் அனைவரும் மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான பல்வேறு திட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு உண்டான கேள்விகளை நான் கேட்க தெரியாது, வாட்ஸ்அப் குரூப் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே, 93 60 80 4000 என்று சொல்கிறேன். 9360804000 என்கிற எண்ணுக்கு உங்களுடைய விவரங்களை, குறிப்பாக நீங்கள் யார், எந்த ஊர் அப்படிங்கிறது முக்கியமாக எனக்கு தேவை. அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் அனுப்புங்க. அந்த வாட்ஸ்அப் எனக்கு வந்த பிறகு நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு உங்களை நம்முடைய கை கொடுக்கும் கை வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை இணைச்சு விடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் மற்றதுக்கும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் யூடியூப் மூலியமாகவும் உங்களுக்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுகோளை ஏற்றுத்தான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கேன். நண்பர்களே, தமிழக அரசு தனக்கு கீழ் பல்வேறு துறைகளை வைத்திருக்கிறது. ஒவ்வொரு துறையின் சார்பாகவும் பல்வேறு திட்டங்களை, புதிய புதிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தி அமல்படுத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் கடந்த 8/8/2025 அன்று 100 மகளிருக்கு தலா 1 லட்சம் மானியத்துடன் ஆட்டோக்கள் வழங்கும் திட்டத்தை தமிழக துணை முதலமைச்சர் தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு அந்த ஆட்டோனுடைய சாவியை வழங்கியிருக்கார். நல்ல வரவேற்கத்தக்க அம்சம். குடிகார கணவனால், பொறுப்பற்ற கணவனால், பொறுப்பற்ற தகப்பனால் குடும்பத்தை நடத்த முடியாமல் வாழ வழியில்லாமல் நெருக்கடியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு, திருநங்கைகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். யாருடைய தெய்வம் இல்லாமல் அவர்களாக வாகனத்தை இயக்கி அதன் மூலியமாக அவர்களுடைய குடும்பத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த திட்டத்தை அமல்படுத்திய தமிழக அரசுக்கு, அதிலும் குறிப்பாக 1 லட்சம் ரூபாய் மானியத்துடன் இந்த திட்டத்தை அமல்படுத்திய தமிழக அரசுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் பெண்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, திருநங்கைகளுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதே பிரச்சனை மாற்றுத்திறனாளிக்கும் இருக்கா இல்லையா? ஏன் மாற்றுத்திறனாளிக்கு இந்த திட்டத்தை நீங்கள் கொண்டு வரல? இந்த கேள்வி எங்களுக்கு எழுது.
நான் திரும்ப திரும்ப நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன், உடல் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் மட்டுமே விபத்தில் சிக்குகிறார்கள். 3 சக்கர பைக் ஓட்டிட்டு போய் எந்த மாற்றுத்திறனாளியும் ஆக்சிடென்ட்ல செத்ததா வரலாறு கிடையாது. அல்லது இவர் போய் அடுத்தவர் மேலே இடித்து அவரை மாற்றுத்திறனாளியாகவோ இல்லை உயிர் போகிற அளவுக்கு விபத்தில் மாற்றியதாக வரலாறு இல்லை. ஒரு 2 கண்ணும் தெரியாத பார்வையற்ற மாற்றுத்திறனாளி சாலையை கடந்து விபத்தில் சிக்கி செத்ததாக வரலாறு இல்லை. இவையெல்லாம் யாரால் நடக்கிறது? உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய, கண்கள் நன்றாக தெரியக்கூடிய, எந்த விதமான உடல் குறைபாடும் இல்லாதவர்களால் தான் விபத்து ஏற்படுகிறதே ஒழிய, உடல் ரீதியாக பல்வேறு அங்க குறைபாடுகளோடு வாழ்ந்து வருகிற எந்த ஒரு மாற்றுத்திறனாளியும், ஏன் தற்கொலை செய்பவர்கள் எண்ணிக்கை கூட எடுத்து பாருங்கள், ஒரு மாற்றுத்திறனாளி கூட தற்கொலை செய்து கொள்ள மாட்டான். நல்லா இருக்கவே மட்டும்தான் தற்கொலை பண்ணுவான். உடல் ஆரோக்கியமாக இருக்கும், அவனால எல்லாம் முடியும். கை இல்லாமல், கால் இல்லாமல், கண் இல்லாமல், வாய் இல்லாமல், பேச்சு இல்லாமல், மூளை இல்லாமல் எல்லாம் செயலிழந்து வாழக்கூடிய மாற்றுத்திறனாளி தான் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்தையும், தினந்தோறும் அனுபவிக்கிற கஷ்டங்களுக்கு மத்தியில் புதிதாக வரக்கூடிய கஷ்டங்களை பார்த்து கவலைப்படாமல் தற்கொலை என்கிற மனோபாவத்தையே முற்றிலுமாக துண்டித்துக் கொண்டு தன்னம்பிக்கையோடு, ஒன்று அவனா உழைச்சி சம்பாதிப்பான், இல்லை பிச்சை எடுத்து கூட வாழ்வானே ஒழிய எந்த காலத்திலும் அவன் தற்கொலை செய்து கொள்ள மாட்டான். அப்போ இதெல்லாம் செய்பவர்கள் யார்? ஆரோக்கியமானவர்கள் தான், உடல் ரீதியாக அங்க குறைபாடு இல்லாதவர்கள் தான். அதனால தான் நம்முடைய சங்கத்தில் கூடிய அத்தனை உறுப்பினர்களுக்கும் சொல்வேன், எல்லாரையும் விட நாம் உயர்ந்தவர்கள். உடலால் நாம் தாழ்ந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் உள்ளத்தால் நம்மளை தவிர வேறு யாரும் இந்த அளவுக்கு மனோதைரியத்தோடு வாழ முடியாது என்ற தன்னம்பிக்கையோடு வாழ்பவர்கள் நாம் என்பதை ஒவ்வொரு முறையும் நான் மாற்றுத்திறனாளிக்கு சொல்வேன். அப்போ அந்த அடிப்படையில் இதே போன்று தண்டச்சோறு, தடிமாடு, உதவாக்கிற, உன்னால் எந்த பிரயோஜனம் கிடையாது, 1500 ரூபாய் வாங்கிக்கிற, அதையும் நீயே வச்சுக்கிற, உன்னால் எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு வசவுகளுக்கு மத்தியில் மாற்றுத்திறனாளிகள் வாழ்ந்துட்டு வராங்க. ஆந்திராவை போல லேசாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிக்கு 6000மும், தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு 10,000மும், படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு 15,000 கொடுத்தா நாங்கள் யார் தயவிலையும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. சரி, சுயதொழில் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு லோன் போய் கேட்டோம்னா தெளிவாக தெரிகிறது, இப்பொழுதுதான் எனக்கு புரிகிறது, லோன் அலைவர்றதுனால தான் அதுக்கு பேர் லோன் பேர் வந்ததோ அப்படின்னு. எந்த வங்கியும் எங்களை நம்பி வங்கி கடன் தருவதில்லை. வீட்டு பத்திரம் கொண்டு வா, அரசு ஊழியர் கொண்டு வந்து 2 பேரும் கையெழுத்து போட சொன்னா எவன் எங்களை நம்பி கையெழுத்து போடுவான்? வீடு இல்லாமல் அனாதையாக இருக்கிற நான் வீட்டு பத்திரத்தை எங்கே கொண்டு போய் கொடுப்பேன் நான்? ஆக இப்படியாக வங்கி கடன் மறுக்கப்படுகிறது. ஆவின் பாலகம் வைக்கலாம், தெருவில் ரோட்டில் வச்சு 50,000 ரூபா மானியத்தோட ஆவின் பாலகம் நீங்கள் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. அந்த ஆவின் பாலகத்துக்கு வாங்கலாம்னு பார்த்தா நெடுஞ்சாலைத்துறை இடம் தர மறுக்கிறது, நகராட்சி இடம் தர மறுக்கிறது. இவங்கள்ட்டெல்லாம் பர்மிஷன் வாங்கி உங்க ஓகேன்னு சொன்னால் மட்டும் நீ வா அப்படின்னா அதுவும் எங்களால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. சரி, ஒன்றுமே வேண்டாம், நான் ஒரு ஆட்டோ வாங்கி ஆட்டோ வச்சு ஓட்டிக்கிறேன் அப்படின்னா முதல்ல எங்களுக்கு மிகப்பெரிய தடைக்கல்லாக இருப்பது எந்த ஆட்டோ ஓட்டுபவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிக்கு ஆட்டோ ஓட்டுவதற்கான லைசன்ஸ் கொடுக்கப்படுவதில்லை.
லைசன்ஸ் கொடுத்தா தான் ஆட்டோ ஓட முடியும். நாளைக்கு ஒரு விபத்தோ மற்ற விஷயங்களோ ஏற்படாது, 100% ஏற்படாது. ஒருவேளை ஏற்பட்டால் என்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்கும் என்னை நம்பி வந்திருக்கக்கூடிய பயணிகளுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்கும் இன்சூரன்ஸ் தானே ஒரே வழி. அப்போ லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தானே இதெல்லாம் அமல்படுத்த முடியும். அப்போ லைசன்ஸ் கொடுக்க மாட்டேறீங்க. நான் என்ன லைசன்ஸை பற்றி மட்டும் நான் உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்குறேன். லைசன்ஸ் என்பது ஏன் தரமாட்டேன்? நீங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, அதை இப்போ வரைக்கும் அமல்படுத்துறீங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? எனக்கு தெரிஞ்சு காலில் உதைக்கிற ஆட்டோக்கள் இருந்துச்சு, கையில் ஸ்டார்ட் பண்ண முடியாது. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஆட்டோக்களில். அதுக்கடுத்து கையில் இழுத்து ஸ்டார்ட் பண்ணுற ஆட்டோக்கள் இருந்துச்சு. இந்த ரெண்டு ஆட்டோக்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் வண்டியை இயக்க முடியாது, தள்ளிட்டு தான் போகணும். வண்டி முன்னால் போகுமே ஒழிய ரிவர்ஸ் கியருங்கிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கு காலத்துடைய ஓட்டத்தில் எவ்வளவோ நவீன மாறுதல்கள் வந்து எந்த ஆட்டோவையும் முன்னாலேயோ பின்னாலேயோ தள்ள வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. எல்லாமே செல்ஃப் ஸ்டார்டர். கையில் ஒடிச்சு இழுத்தோ காலில் உதச்சோ ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட்டன் நமக்குன்னா ஸ்டார்ட் ஆயிடும். எல்லா நவீன வசதிகளோட ஆட்டோக்கள் வந்துருச்சு. ரிவர்ஸில் போகணுமா ஒரு பட்டன் நமக்குன்னா பின்னாடி ரிவர்ஸில் போகும், மறுபடியும் அதே பட்டன் திருப்பி அமுக்கணும்னா முன்னாடி போகும். ஆக இப்படியான வாகனங்கள் வந்துருச்சு. அப்படி வந்த பிறகு காலில் பிரேக் இருக்குது. ஒரு கால் செயலிழந்த மாற்றுத்திறனாளி, ஒரு கால் துண்டிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளினால ஓட்ட முடியுமா முடியாது அந்த ஆட்டோவை? கண்டிப்பாக முடியும். அந்த ஆட்டோவிலேயே கூட மாடிஃபிகேஷன் பண்ணி பிரேக்கை கையிலே கொண்டு வந்து ரெண்டு காலும் சேர்ந்து தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை ஓட்டுவதற்கு வழிவகை செய்ய முடியுமா? முடியும். 3 சக்கர பைக் கொடுக்குறீங்க, ரெட்ரோஃபிட்டட் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லி நீங்கள் லைசன்ஸ் கொடுக்குறீங்க. அந்த 3 சக்கர பைக் கொடுக்குற நீங்கள் ஏன் 3 சக்கர ஆட்டோ கொடுக்க மாட்டேங்கிறீங்க? என்ன 3 சக்கர பைக்குங்கிறது பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, பின்னாடி உட்காரவரும் ஓட்டுறவரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஆட்டோங்கிறது கொஞ்சம் தள்ளி இருக்குது, கொஞ்சம் அகலமாக இருக்குது, அவ்வளோதான வித்தியாசம். அப்போ அவனுக்கு லைசன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அடுத்து என்ன சொல்கிறீங்க? கையிலே கிளச்சு, கையிலே கீரு, கையிலே பிரேக்கு, இந்த மாதிரி மாடிஃபை பண்ணப்பட்ட கார்களுக்கு லைசன்ஸ் கொடுக்குறீங்க. ஆனால் மாற்றுத்திறனாளிக்கு 3 சக்கர ஆட்டோ ஓட்டுறவனுக்கு லைசன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ லைசன்ஸ் கொடுப்பதிலேயே மிகப்பெரிய பாகுபாடு என்பது இருக்கிறது அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அப்போ இந்த திட்டத்தில் நீங்கள் காலத்திற்கேற்றாற் போல மாறுதல்களை செய்கிறீர்களா? அந்த காலத்தில் டீசலில் பஸ் ஓடிட்டு இருந்துச்சு, அப்புறம் எலக்ட்ரிக் பஸ் கொண்டு வந்தீங்க, தாழ்தள பேருந்து கொண்டு வந்தீங்க. அப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறுறீங்களா இல்லையா? அரசுடைய திட்டங்கள் மாறுதா இல்லையா? அப்போ அதே மாதிரி ஏன் இந்த திட்டத்தை இன்னமும் நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்காம இருக்கீங்க? அப்போ 100 ஆட்டோக்களை மகளிருக்கும் திருநங்கைகளுக்கும் கொடுத்துருக்கீங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயத்தில் எங்களையே புறக்கணிக்கிறீங்க, எங்களுக்கு ஏன் ஆட்டோ கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஆட்டோவுக்கான லைசன்ஸ் கொடுங்க. ஆட்டோ ஓட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். யார் தயவிலையும் வாழாமல் நாங்கள் சுயமாக உழைத்து சம்பாதித்து என்னையும் என் குடும்பத்தாரையும் பாதுகாப்பதற்கான வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்குறோம். தனியார் துறையில் 5% இடஒதுக்கீடுன்னு சொல்லி அறிவிச்சிங்க.
எந்தெந்த நிறுவனங்கள் 20 நபர்களுக்கு மேல் பணியாளர்களை வைத்து வேலை செய்கிறார்களோ அந்த நபர்கள் கண்டிப்பாக ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வேலை கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி 2021 ஆட்சிக்கு வந்தவுடன் நீங்கள் கையெழுத்து போட்டு ஒரு அரசாணை நிறைவேற்றினீங்க. 2021 போட்டு கிட்டத்தட்ட இப்போ ஆட்சி முடிய போது 4.5 வருடங்கள் ஆகிவிட்டது. நீங்கள் ஆட்சிக்கு வந்து எத்தனை நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளிக்கு வேலை கொடுத்திருக்கிறார்கள் என்ப பட்டியலை என்னைக்காவது ஆய்வு செஞ்சீங்களா? எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க? எங்கேயுமே வேலை கொடுக்கலையே. எனக்கு தெரிஞ்சு நான் வசிக்கக்கூடிய பழனியில கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் 100 பேர் 150 பேர் வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ 100 பேர் இருந்தால் 5 மாற்றுத்திறனாளிக்கு வேலை கொடுத்துருக்கணும்ல, இது வரைக்கும் ஒருத்தர் கூட வேலை கொடுக்கலையே. அப்போ திட்டத்தை அமல்படுத்தி அரசாணை வெளியிடுவதோடு உங்கள் கடமை முடிந்து விட்டது. அதை அமல்படுத்த மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிக்கிறது எந்த வகையில் நியாயம்? நீங்கள் வேலை கொடுத்தா நான் எதுக்கு நான் வந்து உங்கள்கிட்ட வந்து இறைச்சி அரைச்சி நான் கேட்டுட்டு இருக்கேன்? அப்போ தனியார் துறை வேலை கொடுக்காது. அரசு துறையில் 4% இடஒதுக்கீடுனா நீங்கள் எல்லாத்தையுமே தூக்கி தனியார் கொடுத்து, இன்னைக்கு கூட சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. தூய்மை பணியை தூக்கி தனியாருக்கு டெண்டர் கொடுத்துட்டேன், இனி அவனை போய் பாருன்னா அவன் எப்படி என்னை நிரந்தரப்படுத்துவான்? அவனுக்கு கொத்தடிமையாக தான் நான் இருக்க வேண்டியிருக்கும். அப்போ அதை எல்லாத்தையும் தூக்கி தனியார் கொடுத்துருவீங்க. தனியார் துறையில் வேலை கொடுக்க மாட்டீங்க, அரசு துறையை தூக்கி தனியாராக மாற்றிடுவீங்க, அரசு துறையில வேலை கொடுக்க மாட்டீங்க, சுயமா தொழில் சொல்லி நான் வங்கி கடன் கொடுக்க மாட்டீங்க. அப்போ இதெல்லாம் என்ன மாதிரியான போக்கு என்பது எனக்கு புரியல. அப்போ தயவு செய்து தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள், மாற்றுத்திறனாளிகளையும் உள்ளடக்கி இந்த திட்டத்தை விரிவுபடுத்துங்கள். மாற்றுத்திறனாளிகள் ஆட்டோ ஓட்டுவதற்கு முதலில் சட்ட திருத்தத்தை கொண்டு வாருங்கள். அந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக ஆட்டோ ஓட்ட தகுதி வாய்ந்த நபர்கள் 2 கால் சேர்ந்தாலும் 1 கால் சேர்ந்தாலும் இடுப்புக்கு மேல் கைகளும் கண்களும் நன்றாக இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் வண்டி ஓட்டலாம் அப்படிங்கிற திட்டத்தை நீங்கள் அறிவிங்க. அதுக்கான சில வரைமுறைகளை உருவாக்குங்க. அதை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து ஆர்டிஓக்கும், அதாவது லைசன்ஸ் கொடுப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் இதை ஜியோவா போடுங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் போய் முதலில் நாங்கள் லைசன்ஸ் எடுக்கிறோம். லைசன்ஸ் எடுத்த பிறகு எங்களுக்கு ஆட்டோவை இந்த 1 லட்ச ரூபா மானியம் மட்டுமில்லை, இன்னும் கூடுதல் மானியத்தோட நாங்கள் யாருடைய தயவும் இல்லாமல் எங்களுடைய குடும்பத்துடைய ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் நான் உட்படாமல் சுயமரியாதையோடு சுய கௌரவமாக நான் வாழ வேண்டும் என்றால் நீங்கள் இதை செஞ்சே ஆகணும். வேறு வழி இல்லை. நாங்கள் யார்கிட்ட போய் கேட்போம்? உங்களை தவிர எங்களுக்கு வேறு யார் இருக்கா? அனாதிகளாகத்தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் எங்களுடைய துறை அமைச்சர் நீங்கள் தானே, முதலமைச்சர் தானே. அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு தயவு செய்து தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆட்டோ ஓட்டுவதற்கு அனுமதியும் மானியத்துடன் கூடிய ஆட்டோவை கொடுப்பதற்கும் அல்லது இலவசமாக ஆட்டோ கொடுப்பதற்கும் வழிவகை செய்ய வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்த காணொலி வாயிலாக. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.